தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. லக்னத்திலிருந்து 10ஆம் இடம் தொழிற்ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல ஒரு பாவி இருக்கணும்னு சொல்லுவாங்க. 10ல் ஒரு பாவி இருக்கணும். அப்போ 10ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தால் தொழில் ஸ்தானம், மேசராசிக்கு ஜீவனபாவம் மகர ராசிங்க. சனி பகவான் 6, 8, 12 அமரக்கூடாதுங்க, தொழில் பாவங்கள் சிறக்காதுங்க. மற்றும் சனி நீச்சம் அடையக்கூடாதுங்க. சனி நீச்சம் அடைஞ்சாலும் தொழில் வந்து சிறப்பாக இருக்காதுங்க அவங்களுக்கு. அதாவது மனோகாரனும் நீச்சம் அடையக்கூடாதுங்க, அவர்களும் சுய தொழிலும் செய்யக்கூடாதுங்க. சனி பகவான் 2ஆம் இடத்தில் அமர்ந்தால் நல்லபடி தொழில் அமையுங்க. சனி பகவான் 3ஆம் இடத்தில் இருந்தால் நல்ல தன்மை பெறுவது நிச்சயங்க. சனி பகவான் 4ஆம் இடத்தில் இருந்தால் மிக அதிர்ஷ்டமான தொழில் முறைகள் அவர்களுக்கு நடக்கும், சுகஸ்தான சனி. 5ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தாலும் பூர்வ ஜென்ம தொழில்கள் அமையுங்க அவங்களுக்கு. 6ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தால் சொந்த தொழில் செய்யக்கூடாதுங்க, அதற்கு பதில் அடிமை தொழில் செய்யலாங்க, வேலை பார்க்கலாங்க. 7ஆம் இடத்துல சனி அமர்ந்தால் மனைவி மூலமாக நல்ல தொழில் அமைச்சு கொடுக்குங்க. 8ஆம் இடத்துல சனி பகவான் அமர்ந்தால் சொந்த தொழில் செய்யக்கூடாதுங்க, பாதிப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. 9ஆம் இடத்துல சனி அமர்ந்தால் ஆன்மீக சம்பந்தமான தொழில்கள் செய்யலாங்க. 10ஆம் இடம் சனி பகவான் இருந்தால் நல்ல சிறப்பான தொழில் அமையுங்க. 11ஆம் இடத்தில் சனி பகவான் இருந்தால் நல்ல சிறப்பான தொழில் அமைச்சு கொடுக்கும். 11ஆம் இடத்தில் வந்து சனி இருந்தால் நல்ல லாபகரமான தொழில்கள் அவர்களுக்கு அமையங்களாமா. 12ஆம் இடத்துல சனி பகவான் எந்த ஒரு தொழிலுமே விரயம் ஏற்பட்டு முடிகிறதுன்னு ஏற்படுத்தி கொடுக்கலாமா. எந்த ராசி சேர்ந்தவராக இருந்தாலும் எந்த தொழில் வேண்டுமானாலும் செய்யலாங்க. அங்கே மனோகாரகன் நல்லா இருக்கணுங்க. அந்த தொழில் ஸ்தானத்துக்கு உண்டான அதிபதி நீச்சமாகாமல் இருக்கணுங்க, கெடாமல் இருக்கணுங்க. அவர் நல்ல ஸ்தான அமைப்புகளை அமரணுங்க. அது மாதிரி இருந்தாருன்னா அவர்களுக்கு சுய தொழில்களாகப்பட்டது நஷ்டம் வராமல் இருக்கிற ஒரு அமைப்புகள் கொடுக்குங்க. இதுதான் அதனுடைய நிலைப்பாடுகள். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.